வணக்கம் நண்பர்களே, உங்கள் Tamil Wisdom Daily சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் உங்களுடைய மனதை அமைதியாக்கும் 5 சித்தர்கள் தரும் யோக ரகசியங்கள். இந்த உலகத்தில் மன அமைதி என்பது பணமல்ல, பதவி அல்ல. அது உங்கள் உள்ளத்தின் அமைதிதான். அதை சொல்லிக் கொடுத்தவர்கள் நம் சித்தர்கள். யார் யார் என்று பார்க்கலாமா? ஒன்றாவது அகத்தியர், மூலாதார சக்தியின் நிலைப்பாடு. அகத்தியர் சொல்வதென்னவென்றால், உங்கள் மனதை அமைதியாக்க முதலில் உங்கள் மூலாதார சக்தியை செயல்பட வைக்க வேண்டும். பிராணாயாமம், நாடி சோதனை மற்றும் தினசரி தியானம் மூலமாக உங்கள் மனச்செயலை சமநிலைப்படுத்தலாம் என அவர் கூறுகிறார். உடலின் அமைதி மூலமாகவே மனம் அமைதியடையும். அகத்தியரின் உளவியல். இரண்டாம் திருமூலர், உள்ளார்ந்த தியான நுட்பம். திருமந்திரத்தில் திருமூலர் தியானத்தின் மீது பெரும் முக்கியத்துவம் கொடுக்கிறார். தியானம் செய்வான் திசை இல்லை எனும் வாசகத்தின் அடிப்படையில் மனக்குழப்பம் வந்துவிட்டால் சுவாசத்தை கவனிக்கத் தொடங்குங்கள். அதுவே உங்களை திரும்ப உங்களை நோக்கி பயணிக்கச் செய்யும். மூன்றாவது போகர், மூச்சின் அறிவியல். போகர் ஒரு யோகி, ரசவாதி மற்றும் சித்த வைத்தியர். அவர் மன அமைதிக்கு மூச்சை நுட்பமாக பயன்படுத்த கூறுகிறார். நாசியிலிருந்து நிமிரும் சுவாசம் மனதின் நாவிகம். அவர் அளிக்கும் பிராணாயாம கல்வி நவீன சுவாச அறிவியலுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. நான்காவது கருவூரார், சக்தி சமநிலை. கருவூரார் சக்தி சமநிலையை முக்கியமாக கருதினார். மன சோர்வை தவிர்க்க குணாதிசய சமநிலையை பராமரிக்க வேண்டும். அதனால்தான் அவர் தியானத்தில் வாயு பித்த கபம் சமநிலை பற்றி பேசுகிறார். ஐந்தாவது கோரக்கர், சக்தி எழுச்சி பயணம். கோரக்கர் மன ஒழுங்கை குண்டலினி சக்தி எழுச்சி மூலம் அடையலாம் என கூறுகிறார். மன உறுதி, ஒழுக்கம் மற்றும் ஞான நெறியில் பயணிக்கும்போதுதான் அந்த சக்தி செயல்படும். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சித்தர்களின் அரிய போதனைகள். அமைதியான மனதில்தான் வாழ்வின் மாபெரும் வெற்றி பிறக்கிறது. மன அமைதி என்பது வெறும் இலட்சியம் அல்ல, அது உங்கள் அன்றாட வாழ்க்கையின் அடிப்படையாக வேண்டும். இந்த அறிவை பகிர்ந்து மற்றவர்களுக்கும் அமைதி மற்றும் ஞானம் கிடைக்க உதவுங்கள். உங்கள் Tamil Wisdom Daily சேனலை தொடருங்கள். இது உங்களுக்கான ஆன்மீக பயணம்.